ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம பேச போகிறது ச சாட்டர்டே வீக் வீக்கெண்ட் எபிசோடில் சாட்டர்டே எபிசோட் தான் பற்றி பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இப்போ இதில் செகண்ட் பார்ட் பார்க்கலாம். இதில் அதில் வந்து ஃப்ரைடே எபிசோட் வரைக்கும் போட்டிருப்பேன். இப்போ இனிமேல் தான் சேது சாரோட அந்த ஒரு இது சேது சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இதில் வந்து அவர் உள்ளே வரும்போது என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த வாரம் எல்லாருமே அக்ரெசிவாக ஆடினாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு, அருண்லாம் வந்து என்ன சொல்கிறது, மெடிக்கல் ரூம் போயிட்டு உள்ளே போகும்போது ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி போயிட்டு வெளில வரும்போது நொண்டிட்டுலாம் வந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி அவங்கவுங்க யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிப்பார். ஸோ வந்து ரோஸ்ட் பண்ண போகிறாரு, ஆனால் அதே சமயத்தில் பாராட்டவும் போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம சேனல் நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போல்லாம் கமெண்ட்ஸே பண்ணுறதில்ல கைஸ். ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி தாட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பார்க்குறவங்க முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு வந்து அது என்ன சொல்கிறது, எப்படி பண்ணலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னொரு டூ த்ரீ ஃபோர் வீக்ஸ் தான் இருக்க போகுது. முக்கியமான டாஸ்க்லாம் ஆகிடுச்சு. இனிமேல் ஃப்ரீஸ் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பணப்பெட்டி அப்படி தான் வரப்போகுது. இனிமேல் அவங்கவுங்களோட கேம் எந்த வகையில் இம்ப்ரூவ் ஆகுது, இல்லைனா வந்து டவுன் ஆகிட்டுருக்கு, கிராஃப் ஏறுதா குறையுதா அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுமே தவிர, ஆல்மோஸ்ட் டைட்டில் வின்னர் முத்து அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு. மிஞ்சி போனால் டாப் த்ரீக்கான விஷயங்கள் டூ த்ரீன்னு கொஞ்சம் மாறி வரலாமே தவிர, டைட்டில் வின்னர் அப்படிங்கிற இடத்துல முத்து வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து அவருக்கு என்ன சொல்கிறது, அவர் டிசர்விங்கா அப்படின்னு கேட்டால் அந்த வீட்டில் மற்றவங்க யாரும் அந்த அளவுக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்காதனால அவரை தவிர வேறு யாரும் டிசர்விங் இல்லை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கே தவிர, அவர் ஃபுல்லாக கேம் ஆடினாரா அப்படின்னு கேட்டால் பட்டும் படாமல் பூசி மழுப்பி அவருக்கான என்ன சொல்கிறது ஸ்ட்ராட்டஜியோட வெறும் வாயை வச்சு கேம் ஆடினார் அப்படிங்கிறது என்ன எனக்கான ஒப்பீனியனுமே கூட. ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து அவர் பெருசாக வந்து என்ன சொல்கிறது யாரையும் வந்து பகச்சிக்கல. அதே சமயத்தில் ஜால்ரா போட்டாரான்னு கேட்டால் ஜால்ரா போடல, ஆனால் மேனிப்புலேட் பண்ணார். யாரையாவது ட்ரிகர் பண்ணலையான்னு கேட்டால் கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணியிருக்காரு. ஆனால் வார்த்தைங்களில் ப்ரோவோக் பண்ணுற மாதிரி இல்லை, அழகாக நாசுக்காக வெளியில் தெரியாத வகையில் நாமினேஷன் பண்ணும்போதோ இல்லை மற்ற இடங்களில் பேசும்போதோ. நடுவில் ஒரு கேம் சட்டிலே ஆகலை அப்படின்னு கேட்டால் நிறைய இடத்துல டவுன் ஆச்சு, நிறைய இடத்துல சட்டில் ஆனார். பட் ஆனால் அதையும் மீறி அவருக்கான ஈக்குவல் டஃப் கொடுக்க அந்த வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியன். ஒருவேளை மஞ்சரி ஸ்டார்டிங்லேயே வந்திருந்தால் மஞ்சரி ஈக்குவல் டஃப் கொடுத்துருப்பாங்க, ரயானுமே ஸ்டார்டிங்கில் வந்திருந்தால் ஈக்குவல் டஃப் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒயில்ட் கார்டு என்ட்ரியாக வர வந்த பட்சத்தில் ஸ்டார்டிங்லேருந்தே முத்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக உட்காந்துட்ட பட்சத்தில் அது யாருமே அந்த இடத்துக்கு போய் நிற்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ யாருமே போய் நிற்கலைன்னா ஆப்வியஸாக அவர் தான் வின்னர் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ வந்து இது இப்படி ஆயிருக்கு. ஸோ வந்து இப்போ வந்து எபிசோட்குள்ளே போயிட்டு விஜய் சார் வந்து சொல்லும்போது அருண் எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு ஒருத்தராக கேட்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா நிறைய பேருக்கு அடியெல்லாம் பட்டுச்சு இல்லைங்களா. ஸோ அதனால் எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அருண் கேட்டால் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி எல்லாம் ஒவ்வொருத்தராக கேட்கும்போது எல்லாருமே நல்லா ஆடினீங்க அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு பாராட்டு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கிட்டேயும் வந்து கேட்குறாரு எப்படி ஆடின அப்படின்போது நல்லா ஆடின ரஞ்சித் சாருக்கும் பாராட்டு சொல்கிறாரு. ரஞ்சித் சாரும் சூப்பராக ஆடினீங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சார் பாராட்டு சொல்கிறாரு. அப்புறம் தீபக் கேட்குறாரு. தீபக்குமே நீங்கள் அந்த காலை வச்சுட்டு ஜெஃப்ரிக்கு டஃப் கொடுத்ததெல்லாம் வந்து சின்ன வயசு தீபக் வந்து சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்குமோ சின்ன வயசு ஜெஃப்ரியை பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அவருமே எனக்குள்ளே இருக்கான் சார் அப்படின்னு, அதாவது அந்த சின்ன வயசு அந்த ஒரு துடுக்குத்தனம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்கிறாரு. ஸோ அவரோட பையனுக்கு அவர் ஹீரோவாக தெரியணுங்கிறதே அந்த சொல்கிறாரு. ஸோ அவரோடது அந்த எமோஷ்னல் நல்லா இருந்தது. இந்த இடத்துல மஞ்சரியை கேட்குறாங்க. மஞ்சரியை வந்து அவர் மஞ்சரி ஆக்சுவலி இந்த வாரம் ஃபுல்லாக மஞ்சரிக்கான மாஸ் அப்ரிசியேஷன் கிடச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வீக்கெண்டில் மஞ்சரியை கேள்வி கேட்பாங்க, Raanav கேள்வி கேட்பாங்க அப்படின்னு அன்ஷிதாவும் பவித்ராவும் பின்னாடி உட்காந்து அவ்வளோ பேசி பேசினாங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில். அந்த டாஸ்க்லலாம் இவங்க எதுவுமே செய்யாத மாதிரியும் அவங்க தான் தப்பு பண்ண மாதிரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, Raanav வந்து க கை வந்து அந்த கை இதுவானது நடிக்க தான் செய்கிறாரு, அதே வீக்கெண்டில் கேட்பாங்க மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின விஷயம்லாம் அப்படியே அவங்களுக்கு ரிவர்ஸ் அடித்து அன்ஷிதாவுக்கும் விஷாலுக்கும் தான் அது ரிவர்ஸ் அடிச்சதே தவிர இவங்களுக்குலாம் அது பார் ப்ளஸ்ஸாக தான் போயிடுச்சு. ஸோ இந்த ப்ளஸ்ஸாக தான் இது போகுது அப்படிங்கிறத ஸ்டார்டிங்கே சேது சார் வந்து ஒரு ஹிண்ட்டாக கொடுத்துட்றாரு. அன்ஷிதாக்கு ஹிண்ட்டாக கொடுத்துட்றாரு. மஞ்சரிக்கு அன்ஷிதாக்கெலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு ஒருத்தராக கேட்டே வரும்போது மஞ்சரி நீங்கள் எப்படி இருக்கீங்க, யாரும் கேட்கலன்னா என்ன நான் கேட்குறேன், எப்படி இருக்கீங்கன்னா நல்லா இருக்கேன் சார் அப்படின்னும் போது எப்படி நல்லா ஆடினீங்க, சூப்பராக ஆடினீங்க, செம்ம டஃப்பு கொடுத்தீங்க, குட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சார் அதெல்லாம் ஓகே தான் சார், நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது தான் சார் கஷ்டமாக இருந்தது அப்படின்லாம் சொல்லும்போது அதான் பேசுவோம் பேசுவோம் அதை பற்றிலாம் பேசுவோம் டீட்டெயிலாக பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வச்சிட்டாரு. அப்புறம் அன்ஷிதா கிட்ட வர்றாரு. அன்ஷிதா எப்படின்னா நல்லா இருந்தது, நல்லா இருக்கேன் சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பேசல, உட்காந்து உட்கார வச்சிட்டாரு. அங்கே அப்ரிசியேஷனை கொடுக்கல. அப்புறம் பவித்ரா எழுந்துக்கும் போது எப்படிமா இருந்தது கேம், எப்படி இருக்கீங்க, எல்லாம் ஓகேவா அப்படின்னும் போது நல்லா இருந்தது கேம், நல்லா இருந்தது சார், எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோடனே நல்லா ஆடினீங்கம்மா, ரெண்டு பேரும் நல்லா ஆடினீங்க அப்படின்னு சொல்லி ப அன்ஷிதாக்கான அப்ரிசியேஷனையும் சேர்த்து பவித்ரா கிட்ட கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அன்ஷிதாக்கு தனியாக கொடுக்கல, ஏன்னா ரோஸ்ட் செஷன் தான் அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக கிடச்சிது அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல அந்தளவுக்கு ரோஸ்ட் வந்து அன்ஷிதாக்கு தேவையான்னு கேட்டால் அன்ஷிதாக்கு தேவை தான். ஆனால் அதே ஈக்குவலுக்கு சௌந்தர்யாவுக்கும் அது தேவைப்பட்டு இருக்கணும். பட் ஆனால் சௌந்தர்யாக்கு என்ன காரணத்தினாலேயோ சேனல் வந்து சௌந்தர்யாவை ரெண்டு மூணு வாரமாக எதுவுமே கேள்வி கேட்கறதில்ல. மேபி எதையாச்சும் கேள்வி கேட்டால் அவங்க கேம் சட்டில் ஆகிடும். இப்போ அவங்க டாப் த்ரீலையோ டாப் ஃபைவ்லையோ கொண்டு வர சேனல் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து எதாவது திட்டிட்டா பேசிட்டு அடுத்த வாரம் அவங்க கேம் டவுன் ஆயிரும்ன்றதுக்காக பண்ணுறாங்களான்னு தெரில. போன வாரமே பெருசாக கேட்கல, ஆனால் அன்ஷிதாவை வச்சு செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு பக்கம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் Raanav எழுப்பி Raanav கை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்குறாரு. ஜெஃப்ரியும் ஃபஸ்ட்டு கேட்குறாரு. ஜெஃப்ரி எப்படி இருக்குன்னா நல்லா இருந்துச்சு சார் கேமு, ஓகேவானா ஓகே அப்படின்னு. ஜெஃப்ரி நல்லா விளையாண்டா, கேம் வைஸ் நல்லா விளையாண்டா, அவ்வளோதான் சொல்ல முடியும், பார்த்து புரிஞ்சுக்கோ நீயே அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக சொன்னார். அதாவது என்ன சொல்கிறது, அதாவது Raanav விஷயத்தில் பொய் பொய்ன்னு மற்றவங்கெல்லாம் பேசலதுல ஜெஃப்ரியும்க்கான ஒரு பங்கும் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அவருமே ஃபேராக இல்லை அப்படிங்கிறத மீன் பண்ணுறாரு. கேம் நல்லா ஆடினேன், பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள்லாம் ஹியூமனிட்டி அப்படிங்கிற விஷயத்தில் வரும்போது நீ செஞ்சது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசினது. இன்னொரு இடத்துல நான் ஜெஃப்ரியை பற்றி இதில் என்ன இன்னொன்று சொல்லணும் என்ன நினைக்கிறேன்னா, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லலாம் உட்காந்து பேசினது பார்த்திங்கன்னா ஜெஃப்ரி ரஞ்சித்லாம் மஞ்சரி கேமையோ இல்லை மஞ்சரி பற்றியும் கேம் பற்றி ஆப்வியஸாக அவங்க பேசுறது இந்த ஸ்ட்ராட்டஜி பிடிக்கல அப்படி பிடிக்கல அப்படின்னு. ஆனால் மஞ்சரியை அவ இவன்லாம் ஒரு இடத்துல ஜெஃப்ரி வந்து பேசியிருக்காரு. அவள் இப்படி மஞ்சரி பண்ணிட்டா, இப்படி ம மஞ்சரி செஞ்சிட்டா அப்படின்லாம் சொன்னதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அவங்க வயசு என்ன, இந்த பையன் வயசு என்ன, அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதே வந்து நீங்கள் மற்ற யாரையாச்சும் நீங்கள் பேசிடுவீங்களா அப்படி ரஞ்சித்தையோ தீபக்கையோ என்ன பேசிடுவீங்களா அப்படின்னு பார்க்குற இடத்துல நீங்கள் என்ன அவ்வளோ இதுவாக சாச்சனாவெல்லாம் வந்து சாச்சனா வந்து சுனிதா அக்கான்னு கூப்பிடல, சௌந்தர்யா அக்கான்னு கூப்பிடல, தர்ஷிகா அக்கான்னு, அதாவது அவங்களாச்சும் பேர் விட்டு கூப்பிடுவாங்க, அவைவன்னு சொல்ல மாட்டாங்க, பேர் விட்டு சௌந்தர்யா தர்ஷிகா அப்படின்னு சொல்லுவாங்க, சம்டைம்ஸ் அக்கான்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த இடத்துல ரெஸ்பெக்ட் இல்லை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னு சௌந்தர்யா ஒரு இடத்துல சொல்லும் போது, சுனிதாலாம் சொல்லும் போது ஓகே உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் கூப்பிடுறேன்ற மாதிரிலாம் அந்த பொண்ணு ஒரு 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 வழியாக மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறத விட ரொம்ப மரியாதை குறைச்சலாக பேசலை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து மஞ்சரி அவ இவன்லாம் ஒரு இடத்துல ஜெஃப்ரி வந்து அதுவும் ரஞ்சித் சார் கிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல. ரஞ்சித் சாரும் அதே ஈக்குவல் இருக்கான்னும் போது என்ன ஜெஃப்ரி நீ கேம் ஆடு பண்ணு எல்லாம் பண்ணு, ஆனால் அதுக்குன்னு இப்படி பேசாத. அந்த வீட்டில் மோஸ்ட்லி எல்லோரும் மஞ்சரியை மேடம்னு தான் கூப்பிடுறாங்க. ஆனால் இவருக்கு மேடம்னு மஞ்சரின்னு ஒரு இடத்துல பேர் சொல்லி டாஸ்க்கெல்லாம் வந்து மஞ்சரி மேடம்னு கூட இவர் கூப்பிட மாட்டார். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக் கூட ஒரு இடத்துல மஞ்சரின்னு கூப்பிடுவார், ஒரு இடத்துல மஞ்சரி மேடம்னு கூப்பிடுவார். அவங்களும் வந்து ஃபஸ்ட்லாம் தீபக் தீபக்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஏதோ ஒரு இடத்துல தீபக் ப்ரோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது இந்த பையன் வந்து என்ன சொல்கிறது, மஞ்சரி மஞ்சரின்னு கூப்பிட்றது தப்பு தான், மஞ்சரி மேடம்னு ஒன்று கூப்பிடணும், இல்லை வாங்க போங்கன்னாலும் கூப்பிடணும். மஞ்சரி மஞ்சரின்னு கூப்பிடுறது, அதுக்கப்புறம் அப்புறம் அவள் இப்படி பண்ணிட்டா இப்படி அப்படி பண்ணிட்டா அப்படின்னு அந்த அவ இவன்னு சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. அவர் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற பையனாகவே இருக்கட்டும், ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பொண்ணுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுன்றது அவருக்கு தெரியலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அதே வீட்டில் வயசு வித்தியாசத்தோடவும் ஒருத்தங்க இவனை விட இந்த பையனை விட பெரியவங்களாக இருக்காங்க, லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு இவனை விட ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் போது அதுக்காகவா ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். பர்சனலாக எனக்கு அப்படி அந்த பையன் பேசுனது பிடிக்கல. அதுவும் ரஞ்சித் சார்கிட்டே பேசும்போது ரஞ்சித் சாராவது அதை வார்ன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ரொம்பவே க்ளோஸ் இல்லை ஜெஃப்ரி ரஞ்சித் சாருக்கு, நல்லா கைட் பண்ணியிருக்காரு செய்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இது இப்படி பேசாதன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். அப்படின்னும் போது எனக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. மேபி அதனால தான் ரஞ்சித் சார் இந்த வாரம் எலிமினேட். அதாவது இந்த பிக் பாஸ் கேமை பொறுத்த வரைக்கும் ஃபேராக ஆடாதவங்களாம் ஏதோ ஒரு இடத்துல வெளில போயிடுவாங்கங்க. அதுக்குன்னு டைட்டில் வின்னர் ஃபேராக ஆடினாங்களான்னு கேட்டால் குறைஞ்சபட்ச நியாயத்தோட ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஆடி இருப்பாங்க, இல்லை அந்த அதுக்கான டிசர்விங்னு ஒரு பத்து பர்சன்ட் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதனால் அவங்க டைட்டில் வின்னர் ஆவாங்களே தவிர மற்றவங்கெல்லாம் போனவங்களாம் வெளில ஆடவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்க என்ன செஞ்சாங்க, இல்லை வெளில போய் அந்த லெசன் லேர்ன்ட்டை வச்சு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசாட்சியை பொறுத்து தான். இதில் பேசிக் மேனர்ஸ் அப்படிங்கிறத ஒரு சிலர் கற்றுக்கலாம், பேசிக் டிசிப்ளின் கற்றுக்கலாம், இல்லை மற்றவங்களை எப்படி ஹர்ட் பண்ணாமல் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணுங்கிறத கற்றுக்கலாம். லைஃப்பில் இந்த மாதிரி டாக்ஸிக் பர்சன்ஸை பார்க்கும்போதோ இல்லைனா நிஜமாகவே எமோஷ்னலாக நல்ல விதமாக பழகுற பர்சன்ஸை பார்க்கும்போதோ நம்ம அவங்க அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்க கூட எப்படி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நிறைய லைஃப் லெசன்ஸ் கற்றுக்கலாம் அப்படிங்கிற டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத மீறி நிறைய லைஃப் லெசன்ஸ் அதில் கற்றுக்கலாம் அப்படின்னு தான் நான் இந்த ஷோவை பார்ப்பேன். அந்த மாதிரி வகையில் பார்த்தா இந்த ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுறது, நீ வாப்போன்னு பேசுறது, ஏன் ஒரு ஒரு இடத்துல சாச்சனா வந்து ஜெஃப்ரியை வந்து அந்த அது என்னது அந்த ஆஃபீஸ் பாய் அப்படின்னும் போது ஒரு மாதிரி பேசிட்டாங்கன்னும் போது இவருக்கு அவ்வளோ கோவம் வரும்போது அதே மரியாதை இவர் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்ல அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் ஆனால் அந்த பையனோட கேம் எனக்கு அந்த வகையில் வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே லோக்கலாக தான் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்கிறது, போயிட்டு பணப்பெட்டி எடுக்கிறாரோ இல்லைனா ஃப்ரீஸ் டாஸ்க் வரைக்கும் இருக்காரோ என்னமோ ஒன்று. பட் ஆனால் ஒரு ஒரு தெனாவட்டு எப்பயுமே அந்த பையன்கிட்ட இருக்குது, ஒரு அலட்சியம் அந்த பையன்கிட்ட இருக்குது. இது எனக்கு பிடிக்கல பர்சனலாக, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஜெஃப்ரி கேட்டோன்னே ஜெஃப் ஜெஃப்ரியை வந்து விஜய் சார் வந்து சொல்லிடுவார், கேம்லாம் நல்லா ஆடினா பட் ஆனால் பார்த்து புரிஞ்சு பண்ணிக்கோ, என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ, இவ்வளோ தான் சொல்ல முடியும்னு இன்டெரக்டாக வார்ன் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஸோ Raanav கிட்ட வருவார். Raanav கிட்ட உங்களுக்கு கை எப்படி இருக்குது அப்படின்னும் போது ஓகே சார் பரவாயில்ல, இப்போ வந்து நைட்லலாம் திரும்பிலாம் படுக்க முடியுதா அந்த சைட்லாம், அதெல்லாம் ஓகே சார் படுக்கிறேன், பெயின் கில்லர் போடுறேன் அதனால வலி தெரில படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிடுறாரு. ஸோ வந்து இது எதுக்குன்னா நம்மளுக்கான கிளாரிஃபிகேஷன் தான். நானுமே இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இன்சைட் திரும்பி படுக்கிறாருன்னா பெயின் இருந்தால் எப்படி படுக்க முடியும், அப்போ கை ஃப்ரா கை வந்து அந்த லெக்மெண்ட் ஏர் ஆனது உண்மையாக பொய்யான்னு ஜனங்களுக்கு ஒரு டவுட் வருது அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் டாக் போயிட்டுருக்கு. அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் சேது சார் கேட்டிருப்பாரு. அப்போ சேது சார் கேட்கும்போது Raanav-உமே வந்து இந்த மாதிரி வந்து இல்லை சார் பெயின் கில்லர் போடுறதுனால எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் நான் தூங்குறேன், ஓகே தான் அப்படின்னும் போது இல்லை நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸே டாக்டர்ஸ் வச்சு அது லெக்மெண்ட் ஏர் ஆயிருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாலுமே நானுமே அது கன்ஃபார்ம் வெளில இருக்க ஆடியன்ஸ்க்கு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, ஏன் உள்ளே இருக்கவங்களுக்குமே இருக்குது. ஸோ அதனால் நான் கிளியர் பண்ணுறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது Raanav ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பார். இல்லை சார் நிஜம்தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ஓகே புரிஞ்சுக்குவார் அவர் கேட்ட கொஸ்டினை. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போ இன்னொரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போனோம் இல்லைங்களா அந்த டாப்பிக்கு, உங்களுக்கு கை அடிப்பட்ட போது யாரெல்லாம் வந்து நடிக்கிறா நடிக்கிறான்னு சொன்னது அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து அது வந்து ரா Raanav வந்து சௌந்தர்யாவை தான் சொல்லுவார். எனக்கு அடிப்பட்ட போது அவங்க கேட்ட அவங்க வாய்ஸ் தான் சார் ஃபஸ்ட்டு கேட்டது அப்படின்னும் போது சரின்னு உட்காருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல ஒரு நண்டு கதையும் சொல்லுவார் சேது சார். அதாவது நீங்கள் வந்து கேம் ஆடலை, பட் ஆனால் அந்த இடத்துல ஏதோ கமெண்ட்ரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணீங்க இல்லைங்களா, அது நல்லா இருந்தது, அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்பார். இல்லை சார் அது வந்து என்னென்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, ஃபஸ்ட் டே டாஸ்க் விளையாடினா செகண்ட் டே எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, ஸோ அதையாச்சும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கான நிறைய பேர் வேணான்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு கேட்பார். ஆமாம் சார் நிறைய பேர் வேணான்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு என்னமோ பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் பண்ணேன், திட்டினாலும் பரவாயில்ல பண்ணுறேன்னு சொல்லி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவார். அதுக்கு வந்து பிக் சேது சார் சொல்வார், பரவாயில்ல நீங்கள் எப்பயுமே சரியாக பேச மாட்டீங்க பேச மாட்டீங்கன்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் சரியாக பேசலனாலும் பரவாயில்ல அதை நான் ஏதோ ஒன்று பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கமெண்ட்ரி பண்ணது நல்லா தான் இருந்தது அப்படின்வாரு. அதுக்கப்புறம் கூடவே சேர்த்து ஒரு தவ தவளை கதையும் சொல்லுவார். உங்களுக்கு தெரியும்ல, மூணு தவளை இருக்கும். ரஜினி சார் ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு இதை. மூணு தவளை இருக்கும், அதில் ரெண்டு தவ தவளை மூணுமே மேலே ஏற ட்ரை பண்ணும் கிணத்துக்குள்ளேருந்து. அப்போ வந்து என்ன சொல்கிறது, முடியாது முடியாதுன்னு கேட்டு ரெண்டு தவளை வந்து டவுன் ஆயிரும், போ ஏறாது. பட் ஆனால் ஒன்று மட்டும் ஏறி மேலே வந்துடும், அது ஏன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி வந்து சேது சார் வந்து Raanav கிட்ட கேட்பார். இது ஏதோ ஒரு இடத்துல ரஜினி சார் பதிவு பண்ணியிருப்பாரா? ஆ ஆமாம் சார், அது காது கேட்காது, அதனால் அது வந்துடும் அப்படின்னும் போது இந்த இடத்துல அதுதான் அதான் நான் சொல்ல வரேன். அதுக்குன்னு உங்களுக்கு காது கேட்காதுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை காதில் போட்டுக்காமல் உங்களுக்கான முயற்சியை நீங்கள் எடுத்ததில் வந்து உங்களுக்கு அப்ரி கங்க்ராட்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொ பாராட்டுவார். ஸோ ஓகே thank you சார்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருவார். அதுக்கப்புறம் அவருக்கான அந்த கை அடிப்பட்டதில் யார் நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்போது சௌந்தர்யா தான் ஃபஸ்ட்டு எழுந்துக்குவாங்க. சார் அது யார் யாரெல்லாம் எழுந்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல விஷால் வந்து பல்ப் வாங்கிட்டு தான் எழுந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம நோஸ் கட்டு அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து எழுந்துக்குவாங்க ஒவ்வொருத்தராக. அதாவது அன்ஷிதா, சௌந்தர்யா, முத்து அப்படிங்கிற பட்சத்தில் விஷால் எழுந்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே ஒன்று எழுந்துக்குவார். ஸோ இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் கைஸ். Thank you.